வணக்கம். 2024 டிசம்பர் 13, கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. எதிர்பார்த்த நகர்வில் வங்கக்கடல் நிகழ்வு. நிகழ்வின் தற்போதைய அமைவிடம் சார்ந்த மழைப்பொழிவின் தீவிரம் எந்தெந்த மாவட்டங்களில் அடுத்து வரும் நேரங்களில், அடுத்து வரும் நாட்களில் மழைப்பொழிவின் தீவிரம் எங்கெல்லாம், மேலும் நாளை, நாளை மறுநாள் அந்தமான் கடல் பகுதியில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வரும் நாட்களில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் குறித்த எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்று காலை 4 மணி அளவிலான வானிலை அமைப்பின்படி நேற்று ஆழ்ந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடா அருகே நகராமல் நீடித்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையை கொடுத்தது அனைத்து மாவட்டங்களிலும். நள்ளிரவு ஆழ்ந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி மிக மெதுவாக நகர்ந்து வருகிறது. இதனால் தென் தமிழகத்தில் நேற்று மாலை முதலே மழை தீவிரமடைந்துள்ளது. தற்போது அதிகாலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது தென் தமிழகத்தின் வழியாக கரையேறி திருநெல்வேலி மாவட்டங்கள் மீது தற்போது நீடித்து கொண்டிருக்கிறது. இது வரும் நேரங்களில் திருநெல்வேலி, நாங்குநேரி, நாகர்கோயில் வழியாக இன்று மதியத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் வந்து பார்த்தாக்கா இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அது கரை கடந்து விட்டது. திருநெல்வேலி வழியாக அது கரை கடந்துள்ளது. தற்பொழுது திருநெல்வேலி நிலப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீடித்து கொண்டிருக்கிறது நிகழ்வானது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இன்று மதியம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலும் வலு குறைந்து ஒரு காற்று சுழற்சியாக அது அரபிக்கடலில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது மழை மேகங்கள் நிகழ்வின் மேற்கு வடமேற்கு பகுதியில் மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குவிந்து வருகிறது. இதனால் தற்போது மழைப்பொழிவானது திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், தென்காசி, கடையநல்லூர், புளியான்குடி, சிவகிரி, ராஜபாளையம் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. மேலும் தென் தமிழகத்தில் ஆங்காங்கே கனமழையும் வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நேற்று முதல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருதுங்க. தற்போது அதிகாலை நிலவரப்படி மயிலாடுதுறை, குத்தளம், மணல்மேடு, ஜெயங்கொண்டம், காட்டுமன்னார் கோவில், வடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் மேற்கு, சேத்தியாத்தோப்பு, ஸ்ரீமுஷ்ணம், பெண்ணடம், பாபநாசம், திருமன்னார், திருவையாறு, அரியலூர், பெரம்பலூர், சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், நெல்லிக்குப்பம் போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் தற்போது அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு காணப்பட்டது, இப்பொழுது பொழிந்தும் வருகிறது. அதுபோல் தற்போது கேரளாவிலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனமழை வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து வருகிறது. கேரளா முழுவதுமே நல்ல கனமழை பதிவாகின்னு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து கொண்டு வருகிறது. இன்று தென் தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான நாள்னு சொல்லிட்டு சொல்லலாம். தென் தமிழகம் முழுவதும் இன்று கனமழை பொழிவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது, தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில். மேலும் அடுத்து வரும் நேரங்களில் இந்த மழை மேகங்கள் வந்து பாருங்கள் மேற்கு நோக்கி பயணிக்க இருக்குது. இதனால் இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழியக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தாக்கா இன்று பொழியக்கூடும். குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் அதிக கனமழை பொழிவிற்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுற்று மழையானது படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா விலக இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இன்று அதிகாலையுடன் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தாக்கா முற்றிலும் வந்து பார்த்தாக்கா மழை விலகிடும், மழைப்பொழிவு இருக்காது. பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்து வட மாவட்டங்களில் இன்று மழை வந்து பார்த்தாக்கா மிக குறைவாகவே வந்து பார்த்தாக்கா பதிவாகும். விட்டு விட்டு அங்கங்கே சாரல் தூறல் மழையாக பதிவாகும். அதுவும் இன்று மதியம் மாலையுடன் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி வரை, சென்னையிலேருந்து புதுச்சேரி வரை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் மழை வந்து பார்த்தாக்கா விலகும். இன்று இரவு வரை வந்து பார்த்தாக்கா டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே விட்டு மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழியும். இன்று இரவுடன் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு நாளை டிசம்பர் 14 நாளை மாலை அல்லது இரவு வரை தென் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா நீடிக்கும் ஒரு சில இடங்களில். இன்று தென் தமிழகத்தில் நல்ல மழை இருக்குங்க. மழை நாளை வரை வந்து பார்த்தாக்கா இது நீடிக்கும் தென் தமிழகத்தில். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டிசம்பர் 14 நாளையும் நாளை மறுநாள் ஆகிய இந்த 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சில இடங்களில் தான் லேசானது முதல் மிதமான மழை வந்து பார்த்தாக்கா பொழியும். அதுவும் தென் தமிழகத்தில். வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா 14, 15, 16 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை இல்லாமல் ஒரு இடைவெளி இருக்கும். திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா தீபத் திருவிழாவுக்கு மழை குறுக்கிடும் என்ற அச்சம் பொதுமக்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இன்று ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நாளையிலேருந்து மழைக்கு வாய்ப்பு குறைவு. அடுத்த 3 நாட்களுக்கு திருவண்ணாமலையில் மழைக்கு வாய்ப்பு குறைவு, டிசம்பர் 14, 15, 16 ஆகிய தேதிகளில். மழை பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா பனிப்பொழிவு இருக்காதுங்க. ஏன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியின் இயல்பால் மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு பொழிந்து வருகிறது. இது ஒரு வலு குறைந்த அமைப்பு என்பதால் இதில் நிறைய வேறுபாடுகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. இதன் காரணமாக ஏற்ற இறக்கத்துடன் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருந்து வருது. ஒரு இடத்துல மழை அதிகமாக பெய்யும், ஒரு இடத்துல கம்மியாக பெய்யும். இது போல் ஒரு ஏற்ற இறக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா மழை இருந்து வருது.
தற்போது மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரை கடந்துள்ளது. இன்று அது முழுவதுமாக செயலிழந்து இன்று மதியம் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சியாக வந்து பார்த்தாக்க சென்றுவிடும். ஆகவே இதனால் படிப்படியாக மழை வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும் இன்று முதல். அடுத்து டிசம்பர் 15ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்திங்கன்னா உருவாக இருக்குங்க. இதனால் தமிழகத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி மாலை இரவில் இருந்து வந்து பார்த்தாக்க தொடங்க இருக்குது. முதல்ல டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கும் மாலை இரவு நேரங்களில். அன்று மதியம் முதலே வந்து பார்த்திங்கன்னா வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகமூட்டத்துடன் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். மாலை இரவில் தொடங்கும் மழை. இதனால் டிசம்பர் 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக கனமழை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இரவு நேரங்களில் குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காரைக்கால் பகுதிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது டிசம்பர் 16 மாலை இரவு நேரங்களில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பொழியுங்க டிசம்பர் 17ஆம் தேதி. அதுபோல் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழியும். டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழியும். டிசம்பர் 15 உருவாகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்த நாட்களில் ஒரு தீவிர காற்றழுத்த பகுதியாக வலுப்பெறும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுமா, புயலாக வலுப்பெறுமா என்பதில் அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கப்படும். இது கண்டிப்பாக புயலாக மாறுவதற்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா கிடையாது. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வலு பெற்றாலும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா வலுப்பெறும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் டிசம்பர் 18ஆம் தேதி புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்திற்கும் நடுவே கடலூர் அல்லது மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய தென்படுகிறது. இதனால் அதி கனமழை வந்து பார்த்தாக்கா குறுகிய நேரத்தில் கொட்டி தீர்க்கும் என்ற பயம் தேவையில்லை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தற்போது பொழிந்த மழை போலவே வந்து பார்த்தாக்கா பொழியறதுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. ஒரு கனமழை முதல் மிக கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும். ஒரு 20 சென்டிமீட்டர் அளவு வரை வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா பொழியக்கூடும். இதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அச்சப்பட தேவையில்லை, காற்று அச்சம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லை. இந்த மழைப்பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சுற்று மழைப்பொழிவு உங்களுக்கு 19ஆம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. 15ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால்.
இதனால் மீண்டும் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு நல்ல கனமழை பொழிவுகள் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் எல்லா மழை பொழிவுமே வந்து பார்த்தாக்கா விழுப்புரம் மாவட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு பொழிஞ்சு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஏற்கனவே விவசாயம் பண்ணவங்களாம் பெருத்த நஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. மேலும் அவங்க விவசாயம் பண்ண முடியாத நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. மேலும் அந்த பகுதிகளில் வரும் நாட்களில் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்க போகிறது. நேற்று மாலை நிலவரப்படி அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா 18 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகியிருக்குங்க. மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. 4 இடங்களில் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. 72 இடங்களில் வந்து கனமழை பதிவாகியிருக்கு நேற்று வரை. ஸோ வடகிழக்கு பருவமழை 2024 தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 12 நேற்று வரை பெய்த மழை அளவு. இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பதிவான மழை 466.5 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 401.2 மில்லிமீட்டர். தற்போது 16% கூடுதலாக தமிழகத்தில் மழை பொழிந்துள்ளது. மறுபடியும் சொல்கிறேங்க, இன்று வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மழை பொழிவு இருக்காது. சென்னையில் மழை விலகிவிட்டது. அதே போல் இன்று மதியத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை விலகும். இன்று வட மாவட்டங்களில் அந்த அளவிற்கு மழை பொழிவிற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு பொழியும் மதியம் வரை. மேலும் டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவு அல்லது நாளை அதிகாலையுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு இன்று ஒரு சிறப்பான மழை வந்து பார்த்தாக்க இருக்குது. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பதிவாகும். அதி கனமழையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இன்று நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் பொழியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை தென் மாவட்டங்களில் நாளை வரை வந்து பார்த்தாக்கா இந்த நிகழ்வால் வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். அடுத்து உருவாகக்கூடிய நிகழ்வால் புயலாக மாறுமா என்ற அச்சம்லாம் வந்து பார்த்தாக்கா தேவையில்லை. அதுவும் இது போலவே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா வந்து உங்களுக்கு டிசம்பர் 16லேருந்து 19 வரை வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்க இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா சொல்லியிருந்தோம், இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையானது ஜனவரி 15 வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்க இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா நாம் 5 நாள் முன்னாடியே வந்து பார்த்தாக்கா சொல்லியிருந்தோம். அதையே நேற்று இந்திய வானிலை ஆய்வு மையமும் வந்து பார்த்தாக்கா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது ஜனவரி 15 வரை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்க இருக்குது. அதுவரை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டு இருக்கும். தென் தமிழகத்தில் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சற்று கூடுதலாக மழைப்பொழிவு இருக்கும். உங்களுக்கு டிசம்பர் 25க்கு மேலே உங்களுக்கு ஒரு காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி இது போல் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆனால் மழையுடைய தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்து காணப்படும் வரும் நாட்களில்.
ஆனால் டிசம்பர் 25க்கு மேலே ஒரு புயல் நிகழ்வு வர இருக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வானிலை ஆய்வாளர்கள் வந்து பார்த்தாக்கா சொல்லிக்கின்னு இருக்காங்க. ஆனால் இதுவரை வந்து பார்த்தாக்கா அதுபோல் ஒரு நிகழ்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படவில்லை. புயல் நிகழ்விற்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. அதனால் மக்கள் தேவையின்றி அச்சம் கொள்ள தேவையில்லை. விவசாய பெருமக்கள் எமது துல்லியமான வானிலை அறிக்கை வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.